ஆண்டு நடந்த கொலை குற்றத்துக்காக, கொடூரமான கொலைக்காக இந்த 10 பேரும் இவர்கள் குற்றவாளிகள் என்று நிரூபிக்கப்பட்டதை தொடர்ந்து இவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதுல 3 பெண்கள் அடங்குவதாக சொல்லப்படுகிறது. இலங்கை மின்சார சபை மிக பாரிய அளவான நட்டத்தை தொடர்ந்தும் சந்திக்கிறது என்றதை இன்றைய செய்தி ஒன்று பார்க்க கிடைக்குது.
நம்ம அம்மா கடல் அம்மா,
கிட்டத்தட்ட 50 லட்சம் குடும்பங்களுக்கான மின் இணைப்புகள் நட்டத்தில் தான் கொடுக்கப்படுதாம். அதாவது 50 லட்சம் குடும்பங்களுக்கான மின் இணைப்புகள் கிட்டத்தட்ட நம்முடைய மின் இணைப்புகள்ல 80% மின் இணைப்புகள் நட்டத்தில் தான் கொடுக்கப்படுவதாக மின்சார சபை மின்சார சபை அமைச்சர் சொல்லியிருக்கிறார்.
வான்முகந்த ஆதி நீயே ஆழித்தாயே கடல் சூழ் உலகு காப்பதே அழகு என்று வான்முகந்த நீர் மலை பொழியவும் மலை பொழிந்த நீர் கடல் பரப்பும் என்று பட்டினப்பாலை பாடுகிறது.
இது என்ன நடக்க போகுதுன்னா, வார வருஷம் மின்சார கட்டணம் அதிகரிக்க போது அதற்கான ஒரு முதல் படி இப்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கு.
குறிஞ்சியும் மலை மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி, காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை, வயலும் வயல் சார்ந்த இடமும் மருதம்,
காரணம், சர்வதேச நாணய நிதியம் அடுத்த கட்ட மின் இணைப்புகளையும் நமக்கு வழங்குறதுக்கான அந்த பணங்களை பணம் போட போறாங்க.
கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல்.
இதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்னென்ன அதிகரிக்கணுமோ அது தாராளமா அதிகரிக்கும்.
இதிலே
இன்னொரு முக்கியமான செய்தி, பைபாஸ் சத்திர சிகிச்சை மையத்திலிருந்தாங்க 9600 பேர் லைன்ல இருக்கிறாங்களாம் பாருங்க.
இந்த நெய்தல் நிலம் மனிதகுல வரலாற்றில் நான்காவது தாய்மடி என்பதை என் அன்பு பிள்ளைகள் அறிந்து கொள்ள வேண்டும்.
அந்த அளவு பெரிய அளவான நீளமான எண்ணிக்கை இருக்கிறது. குறிப்பா கிட்டத்தட்ட 5 வருடம் கூட ஒருத்தர் காத்திருந்து சத்திர சிகிச்சை செய்கின்ற சந்தர்ப்பங்கள் இருக்கிறது.
பரந்து விரிந்த கடல் பரப்பில் வாழ்ந்ததாலேயே நாம் பரதவர்கள் என்று அழைக்கப்பட்டோம்.
கிட்டத்தட்ட 5000 நோயாளிமார் அவசரமாக பைபாஸ் செய்யப்பட்டு சிகிச்சை செய்யப்பட்டு வருகிறாங்க இருக்காங்க.
மீன் பிடிப்பதாலேயே காரண பெயரால் நாம் மீனவர்கள் என்று அழைக்கப்பட்டோம்.
இந்த 9600 பேர் என்ன பாருங்க, எல்லாருமே அந்த வைத்தியசாலைகள்ல இருக்கிற தாமதமாக இருக்காங்க.
நம் குடிப்பெயர் பரதவர்கள் தான். இந்த நான்கு நிலங்களில் இருந்துதான் இந்த மானோட குலம் உயிர்த்து தழைத்து இன்னைக்கு வளர்ந்து இருக்கிறது.
கடந்த காலங்களில் பல வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறி இருந்தாங்க. இந்த மாதிரியான பல விஷயங்கள் இப்பதான் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருது அப்படின்றதுதான் இருக்கிற மிகப்பெரிய ஒரு கவலைக்குரிய விஷயம்.
பெற்றோர்கள் புரிந்துக்கணும். இது பூமிக்கு திருப்பி அனுப்புறதுனால என்ன ஆயிருதுன்னா, இந்த வெப்பம் மேலே போகாமல் பூமியிலே நிரந்தரமாக தங்கி விடுவதால் பூமி வெப்பமாகிறது, புவி வெப்பமாகிறது.
இந்த விஷயம் இன்று பார்க்கப்பட்ட மிக முக்கியமான செய்தியாக இருக்கு. தொடர்ந்து ரிப்போர்ட் கேசஸ் மேலும் எண்ணிக்கைன்ற சுருக்கமான செய்தியை நம்ம பார்க்கலாம். அடுத்த வீடியோ.
புரிஞ்சிச்சா? இந்த புவி வெப்பமாவதால் என்னென்ன பிரச்சனை? பருவ நிலை, கால நிலை மாறிடுது. அதனால என்னென்ன பிரச்சனை இப்ப பாரு. காலநிலை தடுத்துருது. அது அண்ணன் சொன்னதுதான். இப்ப பாரு, புவி வெப்பமாவதால் என்னென்ன பிரச்சனைன்னு நீ கேட்கும்போது உனக்கு விளக்குறேன் பாரு அண்ணன். இந்த பூமி வெப்பமாகிறதுனால இப்ப என்ன செய்யுது? பூமியில பெரும்பங்கு யாரு? கடல் நீர். அது கொதிக்க ஆரம்பிக்குது, அது வெப்பமாகுது. இந்த கடல் நீர் வெப்பமாகும் போது பாரு, இந்த ஒலை கொதிக்குது, அந்த கடல் வெப்பமாகுது, கொதிக்குது. இங்க பாரு கொதிக்குது. இப்ப நீ என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த வெந்நீர்ல ஒரு உயிரோட ஒரு மீனையோ ஒரு இதையோ ஒண்ணு போட்டீங்கன்னா என்ன போகும்? செத்து போகும். அப்போ கடல் அளவுக்கு அதிகமா கொதிக்கும் போது என்ன ஆயிருது? கடலுக்குள்ள இருக்கிற பல லட்சக்கணக்கான பல கோடிக்கணக்கான உயிரினங்கள் செத்து போகுது.
அதிலே நமக்கு மூச்சு காற்றை தருகிற செடிகளும் அந்த நீல பச்சை பாசி அந்த மாதிரி பவளம் அதுவும் செத்து போகுது. அளவுக்கு அதிகமான வெப்பம். இப்ப புவி வெப்பமாகுதுனால பருவநிலை மாறுவதால காற்று அழுத்தம் உருவாகுது. அந்த உருவாகுது பாத்தியா? உருவாவதுனால என்ன பிரச்சனை என்றால் பருவ மழை என்ற ஒன்று இல்லாம போயிருது. இப்ப பருவ மழை பெய்யும், இந்த நேரத்துல வெள்ளம் வரும், தேக்கி வச்சுக்கணும், இந்த நேரத்துல விவசாயம் பண்ணலாம், வேளாண்மை செய்யணும் அப்படிங்கிறது மாறிடுது. அப்ப என்ன ஆயிருது? பருவநிலை மாறுவதால் பெரும் மழை, புயல் மழை என்று ஆயிருது. பருவமழையே இல்லை, பருவமழை கிடையாது. இந்த பருவமழை பொய்யாயி போய் புயல் மழை, பெருமழை, இது ரெண்டு தான் இருக்குது இங்க பூமியில. இனி இது ரெண்டுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. காரணம் என்ன? புவி வெப்பமாகுது. இப்ப பருவநிலை மாறுது, பருவநிலை மாறுது, காலநிலை மாறுது என்று எல்லோரும் பேசுவான். அது மாறல. மாத்தினது யார்? இந்த மனித பதர்கள் தான். இதை நல்லா விளங்கணும். அதை மாத்தினவன் நாம் தான். அது மாறல. ஆமா, அவ்வளவு உயரத்திற்கு நெகிழி, பிளாஸ்டிக் குப்பை மலைகள் உருவாயிருச்சு. தரையில் இருக்கிற இந்த திடக்கழிவை, இந்த குப்பைகளை உங்கள் பிள்ளை எங்களால் சரி செஞ்சிட முடியும். திடக்கழிவு மேலாண்மையில் சரி செஞ்சிருவேன். ஆனால் தண்ணிக்குள்ளே, கடலுக்குள்ளே கொட்டி நீ மூடி வைத்திருப்பதை என்னால் இல்ல உன்னால் என்ன செய்ய முடியும்னு பாரு, யோசிச்சு பாரு. இந்த பறவை என்ன பண்ணுச்சு? இது எவ்வளவு பாரு, 1 கோடி நுண்ணிய நெகிழிகளை இது திங்குதுன்றது, இதுக்குள்ள இருக்குதுன்றான். 1 கோடி. எல்லாத்தையும் பாத்துக்க, நீ வாழ்றதுக்கு இவனையெல்லாம் படுத்துற பாட பாத்துக்க. இப்ப இந்த நெகிழி எல்லாம் போய் அது அந்த கடலுக்குள்ள இருக்கிற நுண் உயிரிகளை எல்லாம் கொல்லுது. பவளப்பாறையை மூடி பவளப்பாறையை அழிக்குது. இந்த ஆல்கேங்கிற இந்த நீல பச்சை பாசி உனக்கு எது ஆக்சிஜனை தருதோ அதை போய் முடிக்குது. இது மண்ணுக்குள்ளே மக்கி மண்ணோடு மண்ணா போ பல லட்சம் ஆண்டுனா கடலுக்குள்ள நீ என்ன பண்ணுவாயின்னு பாத்துக்க. அப்போ இது என்னன்னு பாரு, கடல் மாசு. இதெல்லாம் யாருன்னு பாரு, இந்த நச்சு ஆலைகள் இருக்கிற காற்று இருக்கு பாரு, காற்று. அது காற்றை மாசுபடுத்தி ஒரு கருப்பு படலமாகி புவி வெப்பத்தை மேலே போக விடாமல் தடுத்து புவி வெப்பத்தை அதிகப்படுத்துது. இவன் யாரு? கழிவு, ஆலை கழிவு, சாய கழிவு. பாத்துக்க, கடலை எப்படி மாத்திரான் பாரு. இது யாரு? சாய கழிவு. இவன் யாரு? ஆலைக்கழிவு. இவன் யாரு? சாயக்கழிவு. இவன் யாரு தெரியுதாடா? டேய் டேய், அவன் யாரா? இந்த பாரு, முதல்ல போனான் தெரியுமா? அவன் யாரு? ஆறுல வந்த தண்ணி. எந்த ஆறுல? காவிரியில. ஒரு ஆள் உயரத்துக்கு சோப்பு நுர மாதிரி வந்தான். அவன் யாருன்னு நினைக்கிற? காவிரியில தண்ணியை திறக்கும் போது அவனுடைய ஆலைகளை எல்லாம் அப்படியே, அவன் ஆலைகளை எல்லாம் அப்படியே அந்த ஆலை கழிவெல்லாம் சேமிச்சு வச்சிருந்து தண்ணி நமக்கு திறக்கும் போது திறந்து விட்டுறான்.
அப்ப திறந்து விடும்போது தண்ணீரோடு சேர்த்து ஆலைக்கழிவு வந்துருது. அந்த ஆலைக்கழிவு ஒரு ஆள் ரெண்டு ஆள் உயரத்துக்கு நுரையா வருது. அவ்வளவும் விஷம். அந்த விஷம் தண்ணியில் ஓடுது, தரையில பாயுது. தரையில அது பாய்ஞ்சு அந்த நிலத்துல விளையிறது என்னவா விளையும்? அதை குடிக்கிறோம். எதை குடிக்கிறோம்? அதை நாம குடிக்கிறோம். காடுகளில் நதியை நம்பி வாழுகிற மான், மயில், கொக்கு, குருவி, யானை, சிங்கம், புலி, கரடி, நண்டு, நத்த, மீன் எல்லாம் குடிக்குது. எதை குடிக்குதுன்னு பாரு. அப்போ நீருக்கு பதிலாக விஷத்தை உண்டு கொண்டு இருக்கோம். இதுக்கடையில ஆலை கழிவு, எண்ணெய் கழிவு. ஒரு தடவை உங்களுக்கு எண்ணூர்ல என் தங்கச்சிக்கு தெரியும்னு நினைக்கிறேன், எண்ணெய் எண்ணூர்ல எண்ணெய் கொட்டிடுச்சு. நாங்கெல்லாம் போய் நின்னதை எடுக்கிறதுக்கு போராடினோம். அப்ப எங்க ஐயா கக்கனுடைய பேத்தி மாவட்ட ஆட்சியரா இருந்தாங்க, பணி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் கேட்டேன், வாலிக்கிட்டு அள்ளிக்கிட்டு இருந்தாங்க எண்ணெய, கடல்ல கொட்டின எண்ணெய. என்னன்னு கேட்டேன், கப்பலுக்கு கப்பலோட கப்பல் மோதிருச்சுன்னு. தம்பி லாரன்ஸ் படத்துல பேய்க்கும் பேய்க்கும் சண்டையும் வரல, அது மாதிரி கப்பலோட கப்பல் மோதிருச்சு. அது மோதுனதுல எண்ணெய் கொட்டிருச்சு. எப்படா அங்கிருந்து வர்ற கப்பல் இங்கிருந்து வர்ற கப்பலை பார்க்காம மோதிச்சுன்னா அதுக்கு பதில் இல்லை, கொட்டிருச்சு. உலகிலே மிக சின்ன சின்ன நாடுகளில் கூட கடலிலே எண்ணெய் கொட்டினால் உலங்கூர்தியில், ஹெலிகாப்டரிலே, சிறு விமானங்கள் வானூர்தியிலே வந்து பொடியை தூவுகிறார்கள். வெள்ளையாக ஒரு பொடியை தூவுகிறார்கள். திருப்பி அரை மணி நேரம் வந்து பறந்து வந்து பொடி அந்த அந்த மேலே வந்த எண்ணெய் மேலெல்லாம் அப்படி திட்டு மாதிரி பறந்துக்கிறது. அப்படியே ஒரு பாய் போல அந்த எண்ணெயை அப்படியே பொடியோட கலந்து சுருட்டிக்கிட்டு பறந்து போயிடுறாங்க. சின்ன சின்ன நாடுகள்ல காட்சிகள் இருக்கு, நீங்க பார்க்கலாம். ஆனால் இவ்வளவு பெரிய நாடு எண்ணெயை வாளிக்கிட்டு அள்ளிக்கிட்டு இருந்தது. ஒரு வாரம் அள்ளிட்டு எண்ணெயை அள்ளி முடிக்க முடியல, விட்டுட்டாங்க. நான் போய் கேட்டேன், என்னங்க அப்படியே விட்டுட்டு போயிட்டீங்கன்னு. அதுவே சரியாயிரும்ட்டான். அந்த எண்ணெய் தான் நீ இப்ப கொஞ்சம் முன்னாடி பார்த்தது மிதந்ததுல. இதெல்லாம் நீ பார்க்கிற பவள பாறைகள். எப்படி போய் அந்த சாய கழிவு எப்படி உன் கடலை மாசுபடுத்துதுன்னு நீ பாத்துக்க. உன்னால நான் சொல்லும்போது கற்பனை பண்ண முடியாது, அண்ணன் காட்டிடுறேன் பாரு. தமிழ் அறிவியலின் அடையாளம் பெருமதிப்பிற்குரிய பெருந்தகை நம்முடைய அப்துல் கலாம் அவர்கள். அணு உலையை ஆதரித்த பெருந்தகை. கடைசியாக ஆதரிச்சு பேசுற ஒவ்வொரு இடத்துலயும் அவர் என்ன சொல்றாரு? காற்றாலை மின்சாரமும் சூரிய ஒளி மின்சாரமும் தான் சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பானது, ஆபத்தில்லாதது என்று சொல்லி சொல்லி முடித்தார். அணு உலையை ஆதரிக்கிறார். ஏன்னா அவர் விஞ்ஞானி, அவர் நாட்டின் மிக உயர்ந்த பதவியில் இருந்தவர், மறுக்க முடியாது. ஆனாலும் அவர் காற்றாலை மின்சாரமும் சூரிய ஒளி மின்சாரமும் தான் சூழியலுக்கு சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பானது என்று சொன்னார். அந்த இடத்தில் அவர் பிள்ளைகள் நின்று கொண்டோம். காற்றாலை, சூரிய ஒளி, கடல் அலை மின்சாரத்தில் நாங்கள் தன்னிறைவு அடைவோம், அணு உலை தேவையில்லை. உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
என்ன செய்து கொண்டிருந்த உடன் பிறந்தான் மட்டும்தான் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டிருக்கிறேன். குஜராத் மீனவனை பாகிஸ்தான் கடற்படை ராணுவம் கைது செய்கிறது. இந்திய கடற்படை ராணுவம் விரட்டி கொண்டு போய் தடுத்து அந்த மீனவனை மீட்டுக் கொண்டு வருகிறது. அப்படி ஒரு செயலை இந்த கடலுக்குள் என் மீனவ சொந்தங்களை சிங்களன் சிறைபிடிக்கும் போதோ, என் படகை பறிக்கும் போதோ, எங்களை சுட்டுக் கொள்ளும் போதோ தடுத்து பாதுகாத்தது என்ற செய்தியை நீங்கள் கேட்டதுண்டா, பார்த்ததுண்டா? பாருங்கள், எத்தனை 800க்கு 840க்கு மேற்பட்ட உயிர்கள். இந்த காட்சியை பாருங்கள் என் உடன் பிறந்தார்களே, 12 நம் உடன் பிறந்தார்களே, நம் அண்ணன் தம்பிகளை ஒரே சங்கிலியில் பூட்டி இழுத்து கொண்டு போய் எவ்வளவு அவமதிக்கிறான் என்பதை நீங்கள் பாருங்கள். எவ்வளவு 12 பேர். இங்கே பாருங்கள், மொட்டை அடிக்கிறான், மொட்டை அடிக்கிறான். இந்த மொட்டை அடிப்பது எனக்கல்ல அவமானம், இந்த நாட்டை ஆள்கிற தலைவர்களுக்கு அவமானம், இந்த இனத்திற்கு அவமானம், இந்த நாட்டை ஆளுகிற பிரதமர் முதல்வர்களுக்கு ஏற்படுத்திய அவமானம். உன் நாட்டின் குடிமகனை இன்னொரு நாடு தலைமுடியை வலித்து அவமதிக்குது என்றால் அது உங்களுக்கான அவமதிப்பு இல்லையா? இந்த நாட்டுக்கான அவமதிப்பு இல்லையா? அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்திங்க. சொந்த நாட்டு மக்களை அவன் கைது பண்றான், சிறை பிடிக்கிறான், வேடிக்கை பார்க்குது. எப்படி? தோன்றிய நிலத்தில் முகிழ்த்தவர், மூத்த தமிழ் மொழி குணர்வில் மூத்தவர், தென்னன் பாண்டியன் குமரி குடிமையர், திசையெல்லாம் பரந்துலகை அளந்தவர்.